அது என்ன 7 விதமான அவஸ்தைகள்? நம்ம படுறது எக்கச்சக்கமால இருக்கு. நம்ம படுற அவஸ்தைகள் வேற வாழ்க்கையில், இங்கே பேசப்படுகின்ற அவஸ்தைகள் வேற தத்துவ ரீதியில். இந்த பாடல்ல அந்த 7 அவஸ்தைகளுடைய பேரை கொடுக்கிறார். வருகின்ற 2 பாடல்களில் இந்த 7 அவஸ்தைகளை பற்றின விளக்கத்தை கொடுக்கிறார். பஞ்சதசி படிக்காமே கைவல்யநவநீதத்தை படித்து எப்படி நம்ம மோட்சம் அடைவது அப்படின்னு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கார் நமது தாண்டவராய சுவாமிகள். இப்ப இந்த 7 அவஸ்தைகளை பற்றி ஒரு கதை சொல்றார், அழகான கதை. ஹரிஓம். கைவல்யநவநீதம் தத்துவ விளக்க படலம் 3 பாடல்களை இந்த வீடியோவில் படிக்கலாம். 51, 52, 53. நமது டாபிக் சப்த அவஸ்தைகள், 7 விதமான அவஸ்தைகள். அது என்ன 7 விதமான அவஸ்தைகள்? நம்ம படுறது எக்கச்சக்கமால இருக்கு. நம்ம படுற அவஸ்தைகள் வேற வாழ்க்கையில், இங்கே பேசப்படுகின்ற அவஸ்தைகள் வேற தத்துவ ரீதியில். தாண்டவராய சுவாமிகள் இந்த 7 அவஸ்தைகளை பற்றி ரொம்ப அழகாக விளக்குற இந்த 3 பாடல்கள் அது என்னன்னு பார்ப்போம். இந்த பாடல்ல அந்த 7 அவஸ்தைகளுடைய பேரை கொடுக்கிறார். வருகின்ற 2 பாடல்களில் இந்த 7 அவஸ்தைகளை பற்றின விளக்கத்தை கொடுக்கிறார். ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாயையினால் சீவர்க்கு 7 அவத்தைகள் உண்டாகும். அந்த 7 அவத்தை தம்மை அடைவினில் மொழிய கேளாய். முந்த அஞ்ஞானம் மூடல் முளைத்தல் காணாத ஞானம் சந்ததம் கண்ட ஞானம் தழல் கெடல் குளிர்மையாதல். இந்த பாடலை பிரிச்சு படிக்கலாம். இந்த மாயையினால் சீவருக்கு 7 அவத்தைகள் உண்டாகும். இந்த மாயையின் காரணமாக முன்னாடி படிச்சிருக்கோம். இந்த மாயையினால் ஒவ்வொரு ஜீவருக்கும் 7 அவத்தைகள் அல்லது அவஸ்தைகள் உண்டாகும். அந்த 7 அவத்தை தம்மை அடைவினில் மொழியை கேளாய். அப்படிப்பட்ட அந்த 7 அவஸ்தைகளை பற்றி சிஸ்டமேட்டிக்கா சொல்ற, கேள், புரிந்து கொள் அப்படின்னு குரு மாணவனுக்கு சொல்றார். அது என்ன 7 அவத்தைகள் அப்படின்னா, முந்த அஜ்ஞானம், முதலில் அஜ்ஞானம், இரண்டாவது மூடல், மூன்றாவது அவஸ்தை முளைத்தல், நான்காவது அவஸ்தை காணாத ஞானம், ஐந்தாவது சந்ததம் கண்ட ஞானம், ஆறாவது தழல் கெடல், ஏழாவது குளிர்மையாதல். அழகா 7 விதமான அவஸ்தைகளுடைய பேரை மட்டும் கொடுத்திருக்கார். வருகின்ற 2 பாடல்களில் இதோட விளக்கத்தை கொடுக்கிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். அது என்னன்னு பார்ப்போம். பிரமமம் தனை மறந்த பேதமையே அஜ்ஞானம், பரநிலை காணோம் என்று பகர்தல் ஆவரண மூடல், நரன் ஒரு கருத்தால் சீவன் நான் என முளைத்தல் தோற்றம், குரவன் வாக்கியத்தால் தன்னை குறிக்கொழல் பரோட்ச ஞானம். இந்த பாடல்ல 4 விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்றார். இது பிரிச்சு படிக்கலாம்.
பிரமமாம் தன்னை மறந்த பேதமையே அஜ்ஞானம். ஒவ்வொரு ஜீவனும் தன் சொரூபமாகிய பிரம்மத்தை மறந்த நிலை இருக்க, அதுக்கு பேர் அஜ்ஞானம்னு பேர். வாஸ்தவத்துல நிஜத்துல நாம் யார் அப்படின்னா பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி. இதுதான் ஒவ்வொரு ஜீவனுடைய நிஜ நிலை. இந்த நிலையை மறந்து போயிருக்கணும். நாம் யார் என்கின்ற நிலையை மறந்து போயிருக்கமே, அது முதல் அவஸ்தை. பிரமமாம் தன்னை மறந்த பேதமையே, பேதமை நிலை. அந்த நிலைக்கு பேர் அஜ்ஞானம்னு பேர். அஜ்ஞானத்தில் இருக்கிறோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் அடுத்த அவஸ்தை என்ன உண்டாகுறது அஜ்ஞானத்தின் காரணமாக? பரநிலை காணோம் என்று பகர்தல் ஆவரண மூடல். பரநிலை, பரன் அப்படின்னா பரம்பொருள் இல்லை, பரம்பொருள் ஒன்று இல்லை, காணோம், என் கண்ணுக்கு அது தெரியல, அப்படி ஒரு நிலை இருக்கிறதே, அதுக்கு பேரு ஆவரண மூடல்னு பேரு. மூடி இருக்கிறது, அந்த பொருள் இல்லை, காணோம், எனக்கு தெரியவில்லை. இது இரண்டாவது அவஸ்தை. மூன்றாவது அவஸ்தை, நரன் ஒரு கருத்தால் சீவன் நான் என முளைத்தல் தோற்றம். தன்னை மறந்திருக்கிறான், தனக்கு தெரியவில்லை அந்த பரம்பொருள்னு இருக்கிறான், சும்மா இல்லை. மூணாவது ஒரு விஷயம் தோன்றுறது, தன்னை மறந்தது கூட பரவாயில்ல, ஆனால் தான் வேறு ஒன்றாக தன்னை நினைத்துக் கொள்கிறான் பாருங்கோ. நரன் ஒரு கருத்தால் சீவன் நான் என முளைத்தல், பிரம்மம் நான் மறந்து போய் சீவன் நான், நான் ஜீவன் அப்படின்னு தோன்றுகிறதே, அது மூன்றாவது அவஸ்தை. இது மூன்றும் பந்த நிலை, அஜ்ஞானம், மூடல், முளைத்தல், மூன்று அவஸ்தைகள். நான்காவது அவஸ்தை பாருங்க. குரவன் வாக்கியத்தால் தன்னை கூறிக்கொள்ளல் பரோட்ச ஞானம். ஏதோ ஒரு புண்ணிய பலன் காரணமாக ஒரு குருவை நாடி அவரிடத்தில் உபதேசத்தை கேட்கிறார். அப்போ அந்த குரு சொல்றார், நீ அதுவாகிறாய். அந்த மாதிரி குரவன் வாக்கியத்தால் தன்னை குறிக்கொள்ளல், நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது சொல்றார், நீ அந்த பிரம்மம் அப்படின்னு முதல் முதல்ல கேட்கிறான். கேட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு புரிந்து கொள்கிறானே, அதுக்கு பேரு பரோட்ச ஞானம்னு பேரு. அகம் பிரம்மாஸ்மின்னு வரல, ஏதோ ஒன்று இருக்கிறது, ஒரு உண்மை பொருள் அப்படின்னு குரவன் வாக்கியத்தால் தன்னை குறிகொள்ளல் இருக்கிறதே, அது இன்னும் அனுபவத்துக்கு வராத நிலை இருக்கிறதே, அந்த நிலைக்கு பேர் பரோட்ச ஞானம்னு பேர். இது நான்கு விதமான அவஸ்தைகளை இந்த பாடல்களை எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ அடுத்த பாடலை பார்ப்போம். மீதி இருக்கிற மூன்று விஷயங்களை இந்த பாடலை எக்ஸ்பிளைன் பண்ணார். தாண்டவராய சுவாமிகளே இந்த 7 அவஸ்தைகளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி பேரை அவரே இந்த பாடல்களை எக்ஸ்பிளைனும் பண்றார், விளக்கமும் செய்கிறார். தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம் தானாதல் அபரோட்ச ஞானமாகும். கர்த்தனாம் சீவபேதம் கழிவதே துக்கம் போதல் முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது ஆனந்தமாமே. இந்த பாடலை பிரிச்சு படிக்கலாம்.
தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம் தான் ஆதல் அபரோட்ச ஞானம். தத்துவ விசாரம் செய்கிறார். அகம் பிரம்மா அஸ்மி அப்படின்ற அனுபவம் வரத்துக்கு முன்னாடி குரு கிட்ட போய் உபதேசம் கேட்கும்போது குரு சொல்றார், தத்துவமசி, நீ அதுவாகிறாய் அப்படின்னு சொல்றார். அந்த மகா வாக்கியத்தை கை கொண்டு விசாரம் செய்கிறான். நான் யார் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு பதில் தேடுகிறார். விசாரம் செய்து, தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போது, எல்லா சந்தேகமும் போது. நான் இந்த உடல் அல்ல, நான் பஞ்ச கோஷங்கள் அல்ல, நான் மூன்று அவஸ்தைகள் அல்ல, இப்படி எல்லாத்தையும் நான் அல்ல நான் அல்ல என்று எதெல்லாம் தான் பொய்யாக நினைத்து கொண்டிருந்தானோ அந்த பொய்யெல்லாம் நான் அல்ல அப்படி எல்லாத்தையும் விலக்கி விட்டு கடைசியில மிச்சம் மீதி இருக்கிறது அந்த நிஜஸ்வரூபம் நான் புரிந்து கொண்டான். சகல சந்தேகம், ஒரு சந்தேகம் இல்லை, எல்லா சந்தேகங்களும் போய். எதனால போச்சு? தத்துவ விசாரத்தினால் எல்லா சந்தேகமும் போய் அத்விதம் தானாதல், அத்வைத ஸ்திதியில் நிற்கிறான். அகம் பிரம்மாஸ்மி, அந்த அத்வைத மூர்த்தியாக மாறுகிறான், அத்வைத ஸ்திதியில் நிலைக்கிறான். அந்த நிலைக்கு பேர் அபரோக்ஷ ஞானம்னு பேர். அனுபவ ஸ்திதி, பிரம்மானுபூதி, அனுபவம் வந்துடுது. தன்னை எப்படி மறந்த நிலையில இருந்தானோ தான் அந்த மறந்த நிலையிலிருந்து மீண்டு குருவின் வாக்கியத்தினால் பரோட்ச ஞானம் அடைகிற முதல்ல கேட்கிறான். அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறதுன்னு புரிந்து கொள்கிறான். அந்த பொருள் தான் தான் அப்படின்னு புரிந்து கொள்கிறானே, அதுக்கு பேர் அபரோக்ஷ ஞானம்னு பேர். அந்த பிரம்மம் இருக்கிறது, அந்த பிரம்மம் இருக்கிறதுன்னு சொல்லும்போது பரோட்ச ஞானம், அந்த பிரம்மம் நானேன்னு சொல்லும்போது அபரோக்ஷ ஞானம். இதுதான் டிஃபரன்ஸ். அபரோக்ஷ ஞானம் இது ஒரு அவஸ்தை. அடுத்து கர்த்தனாம் சீவபேதம் கழிவதே துக்கம் போதல். இந்த நிலை வந்தவர் அபரோக்ஷ ஞானம் வந்தாலே ஜீவபேதம் போயிடுது, ஜீவநிலை போகிறதே, அது ஒரு அவஸ்தை. கர்த்தனாம் ஜீவ, இது கர்த்திருவ போக்திருத்துவ, நான் செய்கிறேன் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற அந்த ஜீவபேதம் கழிவதே, இல்லாமல் போகுதே, இதுக்கு பேர் துக்கம் போதல். ஜீவஸ்திதி இருக்கும்போது தான் துக்கம். ஜீவஸ்திதியிலிருந்து நம்ம விலகி வெளியில வந்து விடுகிறோம், அபரோக்ஷ ஞானத்தை அடைகிறோம். அந்த ஸ்திதிக்கு துக்கம் போதல்னு பேர். ஜீவநிலையை நம்ம விட்டு ஒழிக்கிறதே, அதுக்கு துக்கம் போதல். ஆறாவது நிலை, ஆறாவது அவஸ்தை. ஏழாவது அவஸ்தை முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது, ஆனந்த நிலையை அடைகிறோம். இந்த மூணுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை, விதவிதமா ஒரு நிலைகளை சொல்றார். ஆக்சுவலாக பார்க்கும்போது அபரோக்ஷ ஞானம் வந்தாலே துக்கம் போய் ஆனந்தம் எல்லாமே சைமல்டேனியஸாக நடக்கிற விஷயம்தான். ஆனால் ஒரு ஸ்டடி பண்ணுறதுக்காக ரொம்ப அழகாக ரொம்ப நுணுக்கமாக பிரித்து சொல்றார். அப்போ ஆறாவது நிலை துக்கம் போதல், ஏழாவது நிலை முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது. எல்லாம் செய்து முடிந்தது என்ற சமஸ்கிருதத்தில் கிருத்தகிருத்தியன்னு சொல்லுவோம். செய்ய வேண்டியது செய்து முடித்தவன் எவனோ அவன் கிருத்தகிருத்தியன். எல்லாமே என்ன, வாழ்க்கையில் எது செய்யணுமோ அதை செய்து முடித்தான்.
இந்த நிலைக்கு பேரு ஆனந்த நிலைன்னு பேரு. இது ஏழாவது அவத்தை. அப்போ மாயையினால் ஜீவனுக்கு 7 அவத்தைகள் உண்டாகும். அந்த 7 அவத்தைகள் என்னன்னு ஒரு முதல் பாடலில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணார். அடுத்த 2 பாடல்களில் இந்த 7 அவத்தைகளை பற்றிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். இந்த 7 அவஸ்தைகள் இருக்கிறதே, இந்த 7 அவஸ்தைகள் எங்கே பேசப்படுகிறது அப்படின்னா, பஞ்சதசி, வித்யாரண்ய சுவாமிகளால் அருளப்பட்ட பஞ்சதசி என்கின்ற வேதாந்த கிரந்தத்துல திருப்தி தீப பிரகரணம், இது 7வது அத்தியாயம். 15 அத்தியாயங்களை உள்ளடக்கிய பஞ்சதசி, அதில் 7வது அத்தியாயத்துக்கு திருப்தி தீப பிரகரணம்னு பேர். அந்த 7வது அத்தியாயத்துல 33, 34 பாடல்கள். இந்த 2 பாடல்கள் இந்த சப்தாவஸ்தைகளை பத்தி பேசுறது. அப்ப நம்ம தாண்டவராய சுவாமிகளுடைய கைவல்யநவநீதம் என்பது பஞ்சதசியினுடைய ஒரு சாரம் அப்படின்னு எவ்வளோ தெளிவா விளங்குறது பாருங்க. இந்த 2 பாடல்கள்ல தான் அந்த சப்தாவஸ்தைகள் பேசுறார் பஞ்சதசியில் நமது வித்யாரண்ய சுவாமிகள். அதை தான் நம்ம தாண்டவராய சுவாமிகள் இங்கு கைவல்ய நவநீதத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த சப்தாவஸ்தைகள் என்ன, நமது வித்யாரண்ய சுவாமிகள் கூறிய சப்தாவஸ்தைகள் என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோகத்தை தான் இப்படி நம்ம பண்ணியிருக்கோம். அஜ்ஞானம் முதல் அவஸ்தை, ஆவிருத்தி விக்ஷேபா பரோக்ஷதீஹி அபரோக்ஷமதிஹி. தீஹின்னு இங்க 4வது இருக்கு, மதிஹின்னு இங்க 5வது. தி மதி ரெண்டும் ஒன்று தான், சம்ஸ்கிருதத்துல சினானிம்ஸ், அவ்வளவுதான். அப்ப பரோக்ஷதி அபரோக்ஷ தீஹின்னு சொல்லலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஆனா இங்க மதின்னு இருக்கு, ரெண்டும் ஒன்று தான். அப்ப பரோக்ஷதீஹி அபரோக்ஷ மதிஹி. சோக மோக்ஷா, சோகத்திலிருந்து விடுதலை. நிரங்குஷா திருப்தி, திருப்தி, எல்லையற்ற ஒரு திருப்தி உண்டாகுது. 7 அவஸ்தைகள் வித்யாரண்ய சுவாமிகள் சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கிறார். இதையே தமிழ்படுத்தி எளிமைப்படுத்தி சமஸ்கிருதம் படிக்காமையே, பஞ்சதசி படிக்காமையே கைவல்ய நவநீதத்தை படித்து எப்படி நம்ம மோட்சம் அடைவது அப்படின்னு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். பஞ்சதசியில நமது வித்யாரண்ய சுவாமிகள் சொன்ன அந்த 7 அவஸ்தைகளை தான் கைவல்ய நவநீதத்தில் நமது தாண்டவராய சுவாமிகள் தமிழில் அந்த 7 அவத்தைகளாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இங்க அவஸ்தைகள்னு சொல்ற சமஸ்கிருதத்துல, இங்க தமிழ்ல அவத்தைகள்னு சொல்றோம். பஞ்சதசியோட எசன்ஸ் தான் இங்க கைவல்ய நவநீதத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. முதல் அவஸ்தை அஜ்ஞானம், இங்க அஜ்ஞானம், அங்க ஆவிருத்தி, இங்க மூடல், அங்க விக்ஷேபகா பஞ்சதசியில, இங்கே கைவல்ய நவநீதத்தில் முளைத்தல், அங்க பரோக்ஷதீஹி, இங்க காணாத ஞானம், அங்க அபரோக்ஷமதிஹி, இங்க சந்ததம் கண்ட ஞானம், அங்க சோக மோக்ஷா, சோகத்திலிருந்து விடுதலை, இங்க தழல் கடல், அங்கே நிரங்குஷா திருப்தி ஏழாவது அவஸ்தை, இங்க குளிர்மை ஆதல். அப்ப இங்க சொல்லப்பட்ட அந்த 7 அவஸ்தைகள், பஞ்சதசியில் சொல்லப்பட்ட 7 அவஸ்தைகள் கைவல்ய நவநீதத்தில் மிக சிறப்பாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். இந்த அஜ்ஞானம் ஆவர்த்தி விக்ஷேப அப்படின்றது பந்தஹேத்து.
பந்தத்தில் இருக்கக்கூடிய நிலைகள். இந்த பரோக்ஷதி, அபரோக்ஷதி, அபரோக்ஷமதிஹி, சோகமோக்ஷா, நிரங்குஷா திருப்தி, இது நான்கும் மோட்சத்துக்கு உண்டான ஹேத்து. அப்போ இது வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்திதி, இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்திதி. நமக்கு உயர்ந்த கதியை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைகள் இந்த கடைசி 4 அவஸ்தைகள். முதல் 3 அவஸ்தைகள் பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அவஸ்தைகள். மொத்தத்தில் 7 அவஸ்தைகளை பற்றி இந்த 3 பாடல்களில் விளக்கினார் நம்ம தாண்டவராய சுவாமிகள். இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு பேஸ் என்னன்னா பஞ்சதசி. இப்போ இந்த 7 அவஸ்தைகளை பற்றி ஒரு கதை சொல்றார், அழகான கதை. அது என்ன கதை அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் படிக்கலாம். ஹரி ஓம்.